காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, வீரர்களும் சிறப்பாக 201 சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று கொள்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு சகுந்தலம் நினைவாக கொம்பன் ஸ்ரீ சார்பாக கேப்டன் சேதுபதி ராஜா அவரது சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாகை வால்கோட்டை நாடு சகுந்தலம் நினைவாக கொம்பன் ஸ்ரீ சார்பாக கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கம்பெனிப்பட்டி இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
அன்னை நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள். அன்னை வாடிவாசல் வந்துருங்க. அண்ணே வல்லரசண்ணே, அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்க, வாடிவாசல் வந்துருங்க. அண்ணே பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பாண்டியவரது முப்புலி கருப்பர் கோவில் காலை. அண்ணே வாடிவாசல் வந்துருங்க. அப்பா வாடிவாசல் வந்துருங்க. இவ்வளவு நேரம் மாடு ஓடுங்க மாடு ஓடுன்னு சொன்னீங்க, கொஞ்சம் மாடு கூட வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமநிற நாயகனா, ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சகுந்தலம் நினைவாக கொம்பன் சி சார்பாக கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
அண்ணே பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வாடி வாசல் வந்துருங்க. அண்ணே மாடு கொண்டு வந்து வாடி வாசல் வச்சிருக்க. முப்பலி கோவில் காலை, முப்புலி கருப்பர் கோவில் காலை வாடி வாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா,
அளவில் நோக்கமா
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்ட பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களில் விசில் சத்தமா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி AK ஆரா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாகை வால்கோட்டை நாடு கொம்பன் ஸ்ரீ சார்பாக 201 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோண சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, தூடல் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர் அருமை நிற நாயகனா
ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா வந்த வீரமா.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஈட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே மாடு வந்துருச்சு. அண்ணே பொன்னாம்பட்டி டீம் உள்ள வந்துருங்க. அண்ணே வல்லரசு அண்ணே எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள் அண்ணே கொஞ்சம் விரைந்து வந்துருங்க. மாடு வந்துருச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
அதற்கு அடுத்தபடியாக அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் முத்து அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி பட்டல் பாய் சார்பாக VKK நண்பர்கள் இணைந்து கண்டனூர் இளைஞர்கள் அன்னை வாடிவாசல் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா யார் என்று புறத்திருந்து பார்ப்போ.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அண்ணே படியில் நிற்கிறாள் அண்ணே.
அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. எத்தனை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருகளமெல்லாம் வீரர்கள். அண்ணே வாழ விட்ட பிறகு இன்னொரு ஆளை பிடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று புறத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் இறக்கப்பட்டுள்ள காளை குறிஞ்சி பூ பூக்க,
குமரு கண்ட நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காளையும் சொல்ல சொல்லருக்கா, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மண்டை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சகுந்தலம் நினைவாக கொம்பன் ஸ்ரீ சார்பாக கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர் காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா?
யார் என்று விருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்ட,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தரணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலி ஆட்டமா,
பலவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க.
இல்லை வேங்கை காயென பொறுத்தி இருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை,
மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சகுந்தலம் நினைவாக கொம்பன் ஸ்ரீ சார்பாக
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த கை தட்டுங்க.
அறியுங்கள்.
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு உரிமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வதியா.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வனமயிலே மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் மஞ்சி விரட்டா.
நன்றி விரட்டா நெஞ்சுக்குள் மனமனக்கு
பொன்னிய பூமியா மாங்காடு பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத சகுந்தலம் நினைவாக கொம்பன் ஸ்ரீ சார்பாக கேப்டன் சேதுபதி ராஜா அவரது அழகர் காளை. அந்த
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீரங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி தீப்பாய்ந்த அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 minutes, கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவினி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அண்ணே, இந்த மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் நல்லா பின்னாடி உட்காந்துக்கோங்க, எண்டுக்கு வருவாங்க. நல்லா பின்னாடி உட்காந்து விழா கொண்டு ஒத்துழைப்பு சீட்டில கை தட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க சீட்டில கைதட்டுங்கள். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து அண்ணே எடுத்து வருதுனே, கொஞ்சம் பாருங்கண்ணே. சீட்டில வாயில ஒரு ஊற்றி சீட்டில கைதட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. ஹலோ, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவோசை
காளையும் சிறந்த காளை.
காலையும் சிறந்த காலை.
மாட்டுக்காரனை உட்காரு சொல்றேனே, சொல்லிடு, என்னையா சொல்லிட்டு இருக்கேன்?
அண்ணே உட்காருங்க. அண்ணே அண்ணே
அண்ணே மாட்டுக்காரனே சீதரனே சொல்லுனே, மாட்டுக்காருக்கு ஒரு ஆள் கூட வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணே வல்லரசனே, நான் அறிவிக்கான உட்கார சொன்னேன்.
லாஸ்ட் பார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
அண்ணே மாட்டுக்காரனே இப்படி மண்டையில வெளியேற்றிருங்க எல்லாத்தையும். நான் என் மாடு வீரல் வெட்டி அறிவிச்சுட்டு போயிருவேனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் முடிக்கணும். என்ன எக்காரத்தை கொண்டு முட்டிடக்கூடாதுன்னு. வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பாண்டியவரது முப்புலி கருப்பர் கோவில் காலை வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
காலங்கள் கடந்து விட்டன. பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கப்பட்டு உட்கார்ந்துறேனே சூர்யா.
அண்ணே மாட்டுக்காரனை உட்கார்ந்துங்கனே, அப்புறம் எக்காரத்தோடு அறிவிக்க மாட்டேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல. தனது அறிமுக களத்திலே.